நான் மீண்டும் மீண்டும் சொல்றேம்மா, இந்த ஊழல் திமுக, இவங்க தி ஊழல் ஊழல்ல ஊறி போயிருக்கிற திமுக, இவங்க வந்து நாலரை ஆண்டு காலம் நாசப்படுத்திட்டாங்க. எங்க பார்த்தாலும் லஞ்சம் இப்ப விளம்பரம் படுத்திட்டு இருக்காங்க. தெரு தெருவா போய் விளம்பரம் விளம்பரமா பண்ணிட்டு இருக்கிறாங்க. தேர்தல் நேரத்தில் அவங்க கொள்ளடிச்ச பணத்தை எடுத்து வந்து உங்க வீடு வீடா கொடுப்பாங்க. ஆயிரம் ரூபாய் ரெண்டாயிரம் ரூபாய் வச்சுக்கோ, ஆனா உங்க மனசை மட்டும் மாத்திடாதீங்க. அன்னைக்கு தேர்தல் நேரத்தில் உங்களுக்கு என்ன உங்களுக்கு தோணணும்? இந்த திமுக கொடுங்கோல், பெண்களுக்கு எதிரான இருக்கின்ற திமுக கொடுங்கோல் திமுக ஆட்சி இது அகற்றப்பட வேண்டும். அதற்கு திமுகவுக்கு என்னுடைய வாக்கு இல்லை என்ற அந்த மன உறுதியோடு நீங்கள் தேர்தலை சந்திக்க வேண்டும். சந்திப்பீங்களாமா? இல்ல உங்க வாழ்க்கை, உங்க பிள்ளைகள், பேர பிள்ளைகள் வாழ்க்கையை மறந்துடணும், நாசம் பண்ணிட்டாங்க. அதனால இதையெல்லாம் நீங்கள் மனதிலே ஏற்றி இதெல்லாம் வீட்டுக்கு போறப்போ இதை செய்தி எல்லாம் மற்றவங்களுக்கு எல்லாம் சொல்லுங்க. மீண்டும் நான் ஒன்னே ஒன்று நான் சொல்றேன், உங்க மனசுல ஆழமா ஏத்திக்கிங்க. வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் யார் வர வேண்டும் என்பதை விட யார் வரக்கூடாது என்ற அந்த ஆழமான கருத்தை உங்கள் மனதிலே ஏற்றி வையுங்கள். யார் வரக்கூடாது? யார் வரக்கூடாது? திமுக வரக்கூடாது. யார் வரக்கூடாது? திமுக வரக்கூடாது என்ற எண்ணத்தை நீங்கள் உங்கள் மனதிலே, குறிப்பாக பெண்கள், இளைஞர்கள், விவசாயிகள், வியாபாரிகள், தொழிலாளர்கள், அரசு ஊழியர்கள், நெசவாளர்கள், மீனவர்கள், மாணவர்கள், அனைத்து தரப்பு மக்களும் திமுக மீண்டும் வரக்கூடாது என்ற எண்ணத்தை உங்கள் மனதிலே ஏற்றுங்கள், ஏற்றி வையுங்கள். அதை மறக்காதீர்கள். இவங்க என்ன நாடகம் நடிச்சு என்ன டிராமா போட்டாலும் சரி, என்ன பணத்தை கொடுத்தாலும் சரி, இந்த ஒரு கருத்தை மட்டும் நீங்க மனசுல ஆழமா பதிய வச்சுக்கங்க. இவங்க வரக்கூடாது, திமுக வரக்கூடாது, வரக்கூடாது என்று நம் உரிமைகளை நாம் எல்லோரும் சேர்ந்து மீட்டெடுப்போம். காரணம், இது நம்முடைய உரிமைகள், நமக்கு அரசியல் சாசனம் கொடுத்த உரிமைகள். இதை நாம் நிலைநாட்டுவோம். அதை நீங்கள் தட்டி கேட்டால்தான் கிடைக்கும். நானிடம் நான் இருக்கின்றேன், நான் உங்களில் ஒருவனாக நான் இங்கே வருகை தந்திருக்கின்றேன். நாம் சேர்ந்து நம் உரிமைகளை மீட்டெடுப்போம், கேட்போம், தட்டி கேட்போம் என்று உரிமைகளை நாம் வெல்வோம், மீட்டெடுப்போம், மீட்டெடுப்போம், நாம் உரிமைகளை மீட்டெடுப்போம். நன்றி.